ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் வந்திருக்கின்றேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுமையாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு வெகு தூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனக்கு பிள்ளையாகவும் இருக்கின்றாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க தக்க சமயத்தில் அனைத்தையும் உன்னை தேடி வர செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. பொறுமையாக இரு. மனம் தளராதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கும் பொழுது கவலை எதற்கு? ஒருவரின் வாழ்வு சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைகளாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குருவாகிய உன்னுடைய கால பைரவரான நான் எந்த அளவிற்கு செல்வேன் என்பதை யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. என் பிள்ளையான உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடங்கும் நேரம் கனிந்தது. அவர்கள் என் பிள்ளையை எந்த அளவிற்கு மன கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அனைத்திற்கும் நான் பதில் கூறப் போகின்றேன். நீ எதுவும் காட்டிக்கொள்ளாதே. அனைத்தையும் உன்னுடைய கால பைரவனாகிய நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஏதோ ஒரு உறவில் அன்பான வார்த்தைகளுக்காகவும் ஆறுதலான வார்த்தைகளுக்காகவும் காத்திருக்கின்றது உனது மனம். பெண்களுக்கு படிப்பு மிகவும் அவசியம். படிப்புடன் நின்று விடாமல் வேலைக்கும் செல்ல வேண்டும். ஏனென்றால் திருமண வாழ்க்கை யார் யாருக்கு எப்படி அமையும் என்பது யாருக்கும் தெரியாது. சிலருக்கு சொர்க்கம், சிலருக்கு நரகம். வாழ்க்கை சரியாக அமையாத பெண்கள் வேலைக்கு சென்று தன்னையும் தன் பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். வேலைக்கு செல்வதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் சற்று அதிகமாகவே இருக்கும். எனவே பெண் பிள்ளைகளை தயவு செய்து நன்றாக படிக்க வையுங்கள். இது உன்னுடைய கால பைரவனின் கோரிக்கை. உனக்கு கேட்டதை நான் செய்வதை விட உனக்கு எது நல்லதோ, உனக்கு பிடித்ததை நான் செய்வேன் என்று நினைப்பதை விட உனக்கு நல்லது என எது உண்டோ அதைதான் உன்னுடைய தந்தை செய்வேன் என்ற நம்பிக்கையை முதலில் வளர்த்துக்கொள். நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். உன்னுடைய மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். கவலை கொள்ளாதே. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி அழைத்து செல்வேன். எப்பொழுது நீ அழைத்தாலும் நான் ஓடோடி வருவேன். எல்லாமே சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சாதே. எதற்கும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாமல் இரு. நல்லதே நடக்கும். நீ என்னை மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என்று நான் சொல்லவில்லை. மாறாக நீ எவ்வளவு என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதையே செய்வேன். என் பிள்ளையே, உன் குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் குறியாயிரு. நான் குறிப்பு தரும் பொழுது நான் உன் குறிக்கோளை குறியாய் எழுதலாம். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என் உயிராய் நீ இருப்பாய். தடைகள் என்பவை உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்கின்ற விஷயம். எனவே தடைகள் வரும் பொழுது தைரியத்தை இழந்து விடாமல் அடுத்த இலக்கை நோக்கி பாய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுவும் என் பிள்ளைகள் என்பவர்கள் சாமானியமானவர்கள் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள். பாவங்களும் கர்ம வினைகளும் தீர்ந்த ஒருவர்தான் என் வழிபாட்டை எய்த முடியும். இப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை பெற வேண்டியதுதான். மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் போன்றது அல்ல. தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று மலைத்து நிற்பதற்கு. அவைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளத்தின் முன்னால் கைகளில் அள்ளி போடப்பட்ட மணல் குவியல்கள் போன்றவை. உன்னை அவை தடுத்து நிறுத்த முடியாது. இதை தைரியமாக நினைத்துக்கொள். சிந்தனையை ஒருமுகப்படுத்து. தைரியத்தை வரவழை. குழந்தைகளைப் போல கூப்பாடு போடாமல் செயலுக்கு தயாராகு. அனைத்தும் கடந்து போகும். என் தங்கமே, உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன்னுடைய கால பைரவரான நான் எப்படி உணராமல் இருப்பேன்? திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்பொழுது தளர்ந்து போய்விட்டாய். கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூடும். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் விட்டெறி. அது உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் வரையில் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது.
நீ இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும். இந்த வழியை கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே. இதை நீ கேட்பது எனக்கு புரிகின்றது. கவலைப்படாமல் இரு. அவரவர் வினைக்கு ஏற்றாற் போல அவரவர் தீவினை அவருக்கு போய் சேரும். விதை வினைத்தவன் வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையில் தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி ஒரு பொழுதும் யோசிக்காதே. உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டும் நீ பயணித்துக் கொண்டே இரு. நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணை இருப்பேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்று, அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்று அறிந்து முதலில் செயல்படு. உலகத்தில் எல்லோரும் உன்னை போன்று நேர்மையோடும் அன்போடும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. அனைத்துமாக உன்னுடைய கால பைரவர் நான் இருப்பேன். என் பிள்ளையான உன்னை காப்பதே என்னுடைய உயிரான பொறுப்பு. இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். மாற்றி காட்டுவேன். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடனும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன்னுடைய கால பைரவர் நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் என் செல்ல பிள்ளையான உனக்கு உண்டு. என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை அல்லவா நீ? துன்பத்தில் விட பெரிய துன்பம் துன்பத்தில் இருப்பவரை கண்டு நகைப்பதுதான். கனவில் கூட இந்த பெரும் பாவத்தை யாரிடமும் செய்து விடாதே. சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும். நீ எப்பொழுதும் நீ நீயாகவே இரு. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். அறிவற்ற முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட ஆம் தான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி அங்கிருந்து நகர்ந்து விடுவதே புத்திசாலித்தனம். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. நம்பிக்கையோடு என்னை தொடர்ந்து வா. அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயரச் செய்வேன். உறவுகள் உன்னோடு இருக்கும் பொழுது கடவுளின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சி கொள். தன்னந்தனியாக நிற்கும் பொழுது கடவுளே உன்னோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு நில். வாழ வைக்கும் தெய்வமாக, வழிநடத்தும் சர்க்குருவாக, உயிர்காக்கும் தாயாக தந்தையாக, உற்ற தோழனாக, நெருங்கிய உறவினராக, வாழ்வில் நல் வழிகாட்டியாக கால பைரவரை வணங்குகின்றோம் என்று உன்னை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை நிச்சயமாக நான் உயர்த்தி உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிச்சயம் நான் துணை இருப்பேன் என் செல்லமே. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.